mailadudurai அருகே பட்டா இடத்தை அளவீடு செய்யாமல் அலைக்கழிப்பதை கண்டித்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தரையில் உருண்டு மாற்றுத்திறனாளி முதியவர் போராடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொழுதாலங்குடி பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி முதியவர் அழகர் சாமிக்கு அரசால் வழங்கப்பட்ட பட்டா இடம் உள்ளது. இந்த இடத்தை அளவீடு செய்யாமல் அதிகாரிகள் சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆட்சியரிடம் முதியவர் மனு அளித்தார்.
அரெஸ்ட் பண்ணுங்க, 6 பேரையும்
இந்திர போங்க பெரியவங்களா, இந்துட்டு வாங்க.
அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. எத்தனையோ வாட்டி மனு கொடுத்தாச்சு, டிஎஸ்பிக்கு கொடுத்தாச்சு, தாசில்தாருக்கு கொடுத்தாச்சு. அரெஸ்ட் பண்ணுங்க, கலையரசனை அரெஸ்ட் பண்ணுங்க, போலீஸ்காரன் கலையரசனை அவன் அரெஸ்ட் பண்ணுங்க, 6 பேரையும் அரெஸ்ட் பண்ணுங்க. என் இடத்த அகப்படுத்திட்டான், அவனை கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க சார், சார் கைது பண்ணுங்க, சார் கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க சார், கைது பண்ணுங்க சார், கைது பண்ணுங்க சார், கைது பண்ணுங்க. கலையரசனை கைது பண்ணுங்க, 6 பேரையும் கைது பண்ணுங்க, ஊராட்சி மன்ற தலைவர் கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க சார், கலையரசனை கைது பண்ணுங்க, விடுங்க சார், விடுங்க, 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 விடுங்க.
ஐயா ஐயா இருங்க, ஏன் பதட்டப்படாதீங்க, இருங்க. என்ன பிரச்சனை உங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை?
என் மனக்கட்டா புடிங்கிட்டான் கலையரசன், கலையரசன்.
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க. உங்க பேர் சொல்லி, என்ன ஊரு, என்னன்னு சொல்லுங்க.
அழகர் சாமி தொழுதாலங்குடி என்னுடைய இடத்த கலையரசங்கிறவன் அவங்க இடம்னு கல் போட்டான், போர் இறக்கிட்டான். அவனை கைது பண்ணணும்னா 6 பேரையும் கைது பண்ணணும். முத்தையன், கலையமூர்த்தி, கலையரசன், மணிமகளா, ராஜாமணி, 6 பேரையும் கைது பண்ணுங்க.
கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை இதை வச்சிருக்கேண்ணா,
மனு உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கைது பண்ணுங்க.
இந்தாங்க ஐயா.
கைது பண்ணுங்க. முத்தாரம் காவல்துறை அவனை கைது பண்ண மாட்டாங்க. நீங்கள் செய்யலைன்னா நாளைக்கு வந்து கொடுத்துருங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சால்வ் ஆகிடும்.
கைது.